இந்தியாவில் மக்கள் 55% பேர் நேரடியாகவே வேளாண்மையுடன் சம்பந்தப்படுகிறார்கள். தமிழ்நாட்டில் பழமையான பாசன முறை 2,000 ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தது. உலகின் முதல் நெல் விளைச்சல் சான்றுகள் சீனாவிலும் இந்தியாவிலும் கண்டுபிடிக்கப்பட்டவை. நெற்பயிருக்கு 130 லிட்டருக்கும் மேல் தண்ணீர் ஒரு கிலோ அரிசிக்கு தேவையாகிறது. இந்தியா உலகில் இரண்டாவது பெரிய விவசாய நாடு. ஒரு ஏக்கர் நிலத்தில் 10 கோடி நுண்ணுயிர்கள் வேலை செய்கின்றன. மாவுசு (Millets) உலகின் அதிக ஆரோக்கியமான தானியம். இந்தியா அதை மீண்டும் பிரபலப்படுத்துகிறது. புல் வெட்டும் காளைகள் பயன்படுத்தும் முறை 4,000 ஆண்டுகளுக்கும் பழமையானது. இந்தியாவில் உருவான பயிர் பருவ கணிப்பு முறையை பிற நாடுகள் ஏற்றுக்கொண்டுள்ளன. விவசாயத்திற்கு உதவும் மழை மேகம் கூட மரங்கள் வெளியிடும் ஈரத்தால் உருவாகிறது. தேனீக்கள் இல்லாமல் உலகின் 75% உணவு பயிர்கள் உருவாகாது. இந்தியாவில் கோயில்களுக்கு சொந்தமான நிலங்கள் பழங்காலத்தில் பெரிய பாசன அமைப்புகளை கண்டுபிடித்தது. ஓராணை, குளம், காட்டு வழிகள் இவை அனைத்தும் வேளாண் கலாச்சாரத்தின் பாகங்கள். தமிழ்நாட்டின் காணி முறை உலகின் பழமையான நில அளவை முறைகளில் ஒன்று. நெற்பயிர் வளர 90 முதல் 120 நாட்கள், சோளம் 60 முதல் 90 நாட்கள் மட்டும். பாரம்பரிய விதைகள் 1000 ஆண்டுகளுக்கு மேல் முளைக்கக்கூடிய சக்தி வைத்திருக்க முடியும். இந்தியா உலகில் மசாலா பொருட்களின் மிகப்பெரிய உற்பத்தியாளர். மண் ஆரோக்கியம் குறைய காரணம் எக்ஸசிவ் கெமிக்கல் ஃபர்டிலைசர்ஸ். தமிழர்கள் கொடுவாளி, கலப்பை, கரும்பு தேக்கு போன்ற கருவிகளை முதலில் பயன்படுத்தியவர்கள். பழங்காலத்தில் விவசாயம் ஜோதிடம், நட்சத்திரம் அடிப்படையில் நடத்தப்பட்டது. இந்தியா உலகில் அதிகமாக சர்க்கரை உற்பத்தி செய்யும் நாடுகளில் ஒன்று. ஒரு ஆரோக்கியமான மண்ணில் புழுக்கள் எண்ணிக்கை அதிகமானால் அதுவே நல்ல பயிர். உழவு சக்கரம் பிளவ் இந்தியாவில் 3,000 ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுபிடிக்கப்பட்டது. உயிரியல் விவசாயம் ஆர்கானிக் ஃபார்மிங் உலகில் அதிகம் வளர்ச்சியடைந்த நாடு. இந்து குஷ் பெல்ட். மண் மணம் வரும்போது மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் வெளியிடும் ஜியோஸ்மின் காரணம். கரும்பு பண்டைய இந்தியர்களின் புனித பயிர் என்று கருதப்பட்டது. கோதுமை, அரிசி, சோளம் உலகின் மூன்று முக்கிய உணவுப் பயிர்கள். கோயில் திருவிழாக்களில் கிடைக்கும் அரிசி, தானியம் விவசாயிகள் நன்றி செலுத்தும் வழக்கம். தண்ணி இருந்தாதான் நிலம் உயிர். மண் 25% ஈரப்பதம் வைத்திருந்தால் தான் பயிர் வளர்ச்சி அதிகம். விவசாயம் மட்டுமல்ல, அது இந்திய கலாச்சாரத்தின் முதுகெலும்பு. விவசாயம் பிடிக்குன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.